21/12/2020 கல்கருட சேவையானது மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் நடைபெற உள்ளது. கல்கருடபகவான்.com என்கின்ற இணையதளத்தில் நீங்கள்லாம் சேவிக்கிறதுக்காக நிர்வாகத்தின் சார்பாக நிர்வாகத்தில் சீனிவாச பெருமாளுடைய .com இந்த இதுல நீங்க போனீங்கன்னா கல்கருட சேவையை ஃபுல்லா தரிசனம் பண்ணலாம். கல்கருடபகவான்.com ஒரு இணையதளத்துல போய் பார்க்கலாங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எப்போதுமே கூட்டமா இருக்கும், நீங்க வந்து தரிசனம் பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும். இப்ப இதை வந்து லைவா நீங்க பார்க்கலாம், ஃப்ரீயா பார்க்கலாம். ஏன்னா அனுமதிங்கிறது 8 மணிக்கு மேலதான் தரிசனத்துக்கு. ஒன்லி கோடி ஆட்கள் மட்டும்தான் தரிசனத்துக்கு, சாமி வேலை பண்றவா மட்டும்தான் இருக்கலாம். அதனால நீங்க நல்லா தரிசனம் பண்ணலாங்கிறதுக்காக கல்கருடபகவான்.com மூலியமா நீங்க தரிசனம் பண்ணலாங்கிறத நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத்.